நீதி தவறிவிட்டால் இது மும்மூர்த்திகளை தெரிந்தால் என்னுடைய நிலைமை என்னாகும்? யோசித்து பார்த்தாயா சித்திரகுப்தா? ஆமாம், இப்படி செய்தால் என்ன சித்திரகுப்தா?
எப்படி?
சிவமணியின் உயிர் ஆயுள் முடியும் வரை சொர்க்கத்திற்கும் அனுப்பக்கூடாது, நரகத்திற்கும் அனுப்பக்கூடாது. பஞ்சாட்சரம் என்ற பெயரில் சிவமணியின் உயிரை அழைத்து நாம் இருவரும் ரகசியமாக பாதுகாத்து வர வேண்டும். புறப்பட்டு போகலாம்.
மகனே சிவமணி, இருப்பது ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி. என்னை விட்டு பிரிந்து விட்டாயா சிவமணி? எதற்காக இந்த இறைவன் உன்னை படைக்க வேண்டும்? எதற்காக நீ பிறக்க வேண்டும்? நீ பிறந்து இருந்திருக்க கூடாதா? இறைவா, இதயமில்லா தெய்வங்களே, இனி ஏன் படைத்தாய் உலகத்திலே? உறவில்லா வாழுகிறேன் நான் உயிர் நிலையில் பாடுகிறேன், நான் உயிர் நிலையில்.
இதயமில்லா தெய்வங்களே, நான் ஏன் பிறந்தேன் உலகத்திலே?
சிவமணி,
உறவில்லாமல் வாடுகின்றேன், நான் உயிர் நிலையில் பாடுகின்றேன், நான் உயிர் நிலையில் பாடுகின்றேன். இதயமில்லா தெய்வங்களே,
அந்த இறைவன் செய்திட்ட சதியால் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட விதியால்,
அந்த இறைவன் செய்திட்ட சதியார் உன் வாழ்வினில் ஏற்பட்ட விதியார்.
இறைவன் செய்திட்ட சதியால் உன் வாழ்வினில் ஏற்பட்ட விதியா, விதி என்னும் வெள்ளத்தில் ஓடும், விதி என்னும் வெள்ளத்தில் ஓடும், வழியின்றி இனிமேல் வாழும், விதி என்னும் வெள்ளத்தில் ஓடும், நான் வழியின்றி இனிமேல்.
இதயமில்லா தெய்வங்களே, நான் ஏன் பிறந்தேன் உலகத்திலே? உறவில்லாமல் வாடுகின்றேன், நான் உயிர் நிலையில் பாடுகின்றேன், நான் உயிர் நிலையில் பாடுகின்றேன்.
அந்த வஞ்சக செய்திட்ட சதியால் உன் வாழ்விலில் ஏற்பட்ட விதியா,
வஞ்சகம் செய்திட்ட சதியால் உன் வாழ்விலே ஏற்பட்ட விதியா,
அந்த வஞ்சக செய்திட்ட சதியால் உன் வாழ்விலில் ஏற்பட்ட விதியால்
விதி என்னும் வெள்ளத்தில் ஓடும், விதி என்னும் வெள்ளத்தில் ஓடும் உன் பழியின்றி இன்றி மறையும். விதி என்னும் வெள்ளத்தில் ஓடும் உன் பழியின்றி இன்றி மறையும். இதயமில்லா தெய்வங்களே.
நீ படைத்தாய் உலகத்திலே, நான் உறவில்லாமல் வாடுகிறேன்.
டேய், ஒரே வாசனை அடிக்குதுடா. குவார்டருக்கு இருந்தா கூட பரவாயில்ல, யாரு குவார்டர் கொடுக்க போற? போன வாசனை அடிக்குதுடா.
டேய், என்னுடைய மகனை பார்த்தாடா போனோம்னு சொல்றீங்க.
ஆ ஏ இல்ல, ஒரு கட்டிங் குத்ததுல பணம் எவன் தூக்கின்னு வருவான்? ஆ ஓ வர மச்சான். டேய் ஆ
ஏண்டா, எனக்கு என்னுடைய மகனுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடை செய்ய வேண்டும் அல்லவா?
ஆ
அவனுக்கு என்ன செய்ய வேண்டும்? முறையீடு செய்ய வேண்டும்.
ஆ கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
தூக்குங்க போ.
ராஜேந்திர மன்னா,
யார் அது?
ஆசிரியர் பேசுகிறேன். ராஜேந்திர மன்னா,
ஐயா,
உன்னுடைய மகன் ஆன்மா சாந்தி அடையவில்லை.
என்னது, என்னுடைய மகன் ஆத்ம சாந்தி அடையவில்லையா?
உன்னுடைய மகன் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்றால் உன் மகனுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
என்னது, என்னுடைய மகனுக்கு திருமணம் செய்ய வேண்டுமா?
ஆமாம்,
செத்த பிணத்துக்கு யார் பிணம் கொடுப்பார்கள்?
ஓர் மனிதனாக பிறந்தால் நிறைவேறாத ஆசைகளில் அவன் இறந்து விட்டால் அவன் ஆன்மா சொர்க்கத்துக்கும் செல்லாமல் நரகத்திற்கும் செல்லாமல் நடுப்பட்டு இடங்களில் அவன் பேயாக திரிந்து கொண்டிருப்பான். ஆதலால் உன் மகன் ஆன்மா சதையை உன் மகன் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்றால் உன் மகனுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
என்னுடைய மகனுக்கு நான் திருமணம் செய்ய வேண்டுமா?
ஆமா.
இறந்து போன பிணத்துக்கு யார் பெண் கொடுப்பார்கள்?
நீ யார்? எப்பேர் கொண்டவன்? ஒரு நாட்டின் அரசன், பேரரசன். அதனால் உனக்கு சிற்றரசுகள் எத்தனையோ பேர். மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை கொண்டவர் இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் உள்ளனர். அப்ப இருக்கும்போது இறந்து போன பிணத்திற்கு யார் பெண் கொடுக்கின்றார்களோ அவர்களில் நாட்டையும் ஆயிரம் பொற்காசுகளையும் நாட்டின் பேர்பாதையும் தருவதாக பறைசாற்று. இதை கேட்டு யாராவது ஒருவர் உன் மகனை திருமணம் செய்து கொள்ள நிச்சயம் வருவார்கள்.
என்னுடைய நாட்டில் பேர் பாதையும்
பறைசாற்று.
ஆயிரம் பொன் காசுகளை கொடுக்க வேண்டும். அப்படி என்று நீ பறைசாற்ற வேண்டும். புறப்படுங்கள், போகலாம்.
கோவிந்தா கோவிந்தா.
அடுமையில் மீதி நீரே ஓடி வரும் வேலவனே, கபடிகள் கூட்டம் இங்கே கணமயில் மாடுதடா, கணமயில் மாடுது.